வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு தான் வந்து கிளம்ப போகிறோம். இன்றைக்கி வந்து டீசல் can அப்புறம் ஐஸை வந்து ரெடி பண்ணுறோம். ஓ நம்மளுக்கு வந்து தங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு இரநூத்தம்பது லிட்டர்லேருந்து ஒரு முந்நூற்றம்பது லிட்டர் வரை நம்மளுக்கு வந்து டீசல் வந்து செலவாகும். ஒவ்வொரு கேன்லையுமே வந்து ஐம்பது லிட்டர் வந்து பிடிக்கும். இப்போ கேனுகளை ஃபுல்லாக வந்து இறக்கிக்கிட்டு இருக்கிறோம். டீசல் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி பிடிச்சாச்சு. தண்ணி பார்த்திங்க அப்படின்னா வந்து உள்ள ரெண்டு டேங்க் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சு கேனில் வந்து தண்ணியை பிடிச்சி வச்சுருவோம்.
இருக்கக்கூடாது, மறுமொழி இருக்கு. ஆ புடிய இந்த
நம்ம தங்களுக்கு மொத்தம் எத்தனை பார் தேவைப்படும் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தாறு பார் வந்து இப்போ தேவைப்படும். இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஐஸை வந்து முழு பாராகவே வந்து உள்ள புஷ் ஹோல்டரில் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஐஸை நொறுக்கியே நம்ம வந்து கொண்டு போகிறோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து வேலை கொஞ்சம் மிச்சமாகும். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, ஐஸ் பார் வந்து எத்தனை நாள் வரை உருகாமல் இருக்குன்னு. நம்ம புஷ் ஹோல்டரை பொறுத்து தான் இருக்குது. நம்ம ஐஸ் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட அறையை பொறுத்து தான் இருக்குது. அந்த அறையில் வந்து ஃபைபர் கரெக்டாக பூசி இருந்து ஓட்டை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஐஸ் ரொம்ப நாள் வந்து தாங்கும். அதில்
அதான் கேட்டுக்கா மரக்காரி மரக்காரி கேட்டாலாம்.
ஆமாம் தாத்தா,
ஏ இவ்வளோ வயசுக்குள்ளே மீன் பிடிச்சாருன்னு கேட்டாலாம்.
இப்போ புஷ் ஹோல்டர் ஐஸை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பதினெட்டு பாரும் இன்னொரு சைடு வந்து பதினெட்டு பாரும் வைக்கணும். இப்போ ஒரு சைடு அடிக்கிட்டு இருக்கனால அந்த சைடு போட்டு வந்து சரிஞ்சாப்பில் இருக்குது பாருங்கள், அதாவது கெளிச்சாப்பில் இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம்.
வீடு எடுத்து அடுப்ப மரக்காரி கேட்டாலாம். ஏ என்ன இந்த பெரிய ஆளு மீன் பிடிச்சாருன்னு கேட்டாலாம்.
தெரிஞ்சவங்களா?
அவன் பேர பிள்ளை சொல்லிட்டான்.
சரி சரி.
இப்போ இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு சரிஞ்சாப்பில் இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நாங்கள் எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணி வந்து வைப்போம். டீசல் கேனாலும் சரி, தண்ணி தொட்டினாலும் சரி, தண்ணி தொட்டி தண்ணி நிரப்புறது ஒன்று போல் தான் வந்து நிரப்போம். இப்போ தான் வந்து போட்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சைடு கெளி சரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அப்பா போட்டு அங்கிட்டு கழிச்சு கிடக்கு. ஆ பழம் இருங்க, பழம் இருங்க, போட்டு வடக்க கழிச்சிட்டு
ஆணி
ஆ ஏத்துங்க.
முப்பத்தாறு பார் ஐஸ் ஏற்றி முடிச்சாச்சு.
மரும மருமகளுக்கு நான் தூக்கி போறேன், நீ என்ன
ஏர் போகாத அளவுக்கு லாக் பண்ணணும்.
மருமகளே
ஒரு பலகையாவது வைக்கணும். ரெண்டு பீஸ்னா நல்லா இருக்கும். எதுக்கு சொல்லுங்க, ஆணி வந்து முடிச்சு ஆணி தான்.
ஏன் உனக்கு ரெண்டு டப்பா இருக்குதே.
ஆமாம், சாமான் குறைக்கணும்.
இதான் காப்பி தூள் கிடக்கு. கையில மூணு டப்பா இருக்குண்ணே.
ஆமாம், வாங்கி
அசனே.
தேவையில்ல வேண்டாம் என்ன?
ஆ
வேலை வேண்டாம். கொடுத்த விட்டு பார்த்தீங்கன்னா வேணும்.
சுக்கு மல்லி வாங்கி போடுமா? சுக்கு காப்பிக்கு
ஆ, அது மழை நேரத்தை போடணும்.
வேண்டாம். சுக்குமல்லி இவ்வளோ போட்டு தாரு.
ஏ
சுக்குமல்லி அப்படிதான் போட்டு தரீங்களா?
ஏ ஆசானே ஆசானே
ஆ, ரேவதின்னு வரும்போது எத்தனை காப்பி போட்டீங்க? இப்போ அவர் வராத எத்தனை காப்பி போட்டு தந்தீங்க?
ஆசானே, பார்த்து பார்த்து உள்ள வைங்க.
ஆ,
நீங்க பாட்டு வைக்க எழுத எழுத வச்சுருக்கீங்க.
அவர் மாமாங்கிறனால டக்கு டக்குன்னு போட்டு போட்டு கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் போட்டு தரணும்.
யாருக்கு பாஸ்கருக்கா?
ரேவதிண்ணா ரேவதிண்ணா
ரேவதியா?
மத்தியானம் காப்பி, வெயில் அடிச்சாலும் காப்பி எல்லாம்.
காய்கறி ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி போட்டு கிளம்ப போகுது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆறரை மணி ஆகுது. காய்கறியை வந்து நம்ம வந்து புஷ் ஹோல்டரில் வச்சுருவோம்.
இல்பட்டுனா உள்ள வச்சிருவானு தானே இதை. ஆசானே சாமானை செக் பண்ணுங்க. சாமான் இந்த விட்டு கம்மியாக தானே சொன்னீங்க. சீனி, புளி, சீனி, மசாலா
மசாலா தான் நேற்று சொன்னது ரெண்டு பண்டல் எக்ஸ்ட்ரா சொன்னது. நான் வாங்கினா மறந்தாலும் ஒரு பண்டல் இருக்கா சாரி. மசாலா
ஒன்று தான் இருக்கு. ஆ ரெண்டு
இல்லைப்பா.
முதல்ல போட்டியா? தானே சார்ஜ் பிடிச்சிக்கலாம்.
பக்கத்தில் இருக்கிற போட்டு இன்றைக்கி தான் வந்து கிளம்புறாங்க. மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். கயிறெல்லாம் அவுத்து விட்டுட்டாங்க. நிறைய அம்மார் கயிறு இருக்குது, கவனமாக தான் நம்ம வந்து போகணும்.
நீ டைட் வச்சு வாங்க. நீ டைட்டாக தான் வரணும். டைட்டாக வச்சு வாங்க.
கீழே பாரு, கீழே பாரு.
ஒரு சுத்திட்டா
இந்த மாதிரி கிடையாது மகாராஜா, இது கிடையாது. அந்த வளத்துக்கு நீ நிக்கல, அந்த வளத்துக்கு முன்னாடி வல்ல கிடக்கும். ஆமா, இப்ப பாருங்க, பொறுக்கான்னு பாருங்க. இல்ல போட்ட போட்டுட்டு ஒரு சுத்தி எடுக்கும்போது தட்டிட்டேன். மாறு.
கிளம்பிட்டு தெரியல.
இப்போ நங்கூரத்தை கிளப்பியாச்சு. இப்போ நம்ம போட்டை நீராடிட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதுதான்.
இல்ல இந்த அவங்க கட்டிட்டாங்க. வளர்த்து அப்படி போட்டுருவோம்.
வேற எதுவும் இருக்கா? ஒன்றும் இல்லை. போட்டு.
நீராடி முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் தொழில் பார்க்குற இடத்துக்கு வந்து போக போகிறோம். ஓடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட வந்து ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.